நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடிச்சு தூக்கி துவம்சம் பண்ணு ராயா ராயா அப்படின்ற மாதிரி தான் நம்ம விஜய் ஒரு பக்கம் அவரோட எஃபெக்ட் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் அவரே எஃபெக்ட் போட்டுன்னு தான் இருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு க்ரோத் ஆகணும், நம்ம வீட்டுக்காரி அதாவது நம்ம பொண்டாட்டி மல்லி சொன்ன மாதிரி சீக்கிரம் நாம நல்ல ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகிட்டோம், அதுக்கப்புறம் எல்லாரும் வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம்லேயே ஒரு முடிவில் இருக்காங்க. இது நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அனைத்துக்கும் வாய்ப்பு உண்டுங்க, எல்லாமே நடக்கும். முயற்சி செஞ்சால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. அதை செஞ்சு காட்டும். நாம எப்பவுமே வாய் வார்த்தையால் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அதே செஞ்சவங்க சொன்னால் எல்லாரும் நம்புவாங்க. அதனால செஞ்சுட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்களை இறங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண நண்பர்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு பேரம் பேசிட்டு இருக்காங்க. என்ன ராஜம்மா எல்லாமே உங்களுக்கு வந்துருச்சு இல்லை, எனக்கு எதுவும் பண்றது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு போய் பண்ணாமையா தங்கம், நீ இத்தனை நாளாக என் கூட எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க, ஒன்றும் இல்லை 10 லட்சம் உன் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுறேன். அதான் ரெசார்ட் ஒன்று இருக்குது, அந்த ரெசார்ட்டை நீயே இனிமேல் மெயின்டைன் பண்ணிக்க, அது உன் பேருக்கு மாற்றி விட்டுறேன். இது ரெண்டு தான் போதும் இல்லை, அந்த ரெசார்ட் எப்படி இருந்தாலும் ஒரு 60 லட்சம் வரும் அதுக்கு அந்த இடம், அது மட்டும் இல்லாமல் அந்த எல்லாத்தையும் 1 கோடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு, எனக்கு பெரிய மனசு இல்லை, அகாண்ட மனசு, மனசுக்குள்ளே மொத்தம் இவ்வளோ சுற்றிலான்னு பார்க்குறா, பாதி பாதி கொடுப்பான்னு பார்த்தா ரஞ்சிதம் நினச்சுன்னு இருக்கா. இது வரைக்கும் கொடுத்ததே அதிசயம், இதே நான் கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு தான் நான் திங்க் பண்ணேன். ஆனால் நம்ம ராஜேஷ் வரைக்கும் கொஞ்சம் நல்ல மனசு தான், ரஞ்சிதம் இவ்வளோ நாள் கூட இருந்தாலேன்னு சொல்லிட்டு இதவா தூக்கி போட்டாங்களே. நம்ம விஜய் பிறந்ததுலேருந்து தொப்புள் கூடியிலேருந்து கூட பிறந்தவர், அவருக்கே ஒன்றுமே தூக்கி போடாமல் அவரவே வெளியே தூக்கி போட்டவங்க நம்ம ராஜேஸ்வரி. அப்படிப்பட்ட இவங்ககிட்ட கருணை எதிர்பார்க்கறது கொஞ்சம் கம்மி தான். இந்த கொஞ்சமாக கஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசினு இருக்கக்கூடாதுங்க. அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நாம நம்மளோட அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிக்கணும். அப்போ தான் நாம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நமக்கு புரியும். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு விஜய் எனக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கூப்பிட்டு இருக்காங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மல்லி என்ன சொல்கிறேன், நான் வேலைக்கு போகிறேன், நீ எதுக்கு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, நீங்கள் வீட்டில் இருந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டடி பண்ண முடியுமோ ஸ்டடி பண்ணி எங்கே எங்கே போயிட்டு என்னென்ன பண்ணலாம், எப்படி நம்ம கம்பெனியை ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அங்கங்கே போயிட்டு லோன் கேட்கணும், கம்பெனி ஆரம்பிக்கணும், அது பேசிக் அமௌண்ட் வேணும், அதுக்கு லோன் கேட்கலாம், அதை நீங்கள் பாருங்கள், அதுக்கான தேவையான அமௌண்ட்டை நான் கொடுக்குறேன், போகிறதுக்கு பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் செலவாகும் எப்படி இருந்தாலும் எதுவும் ஒன்று இல்லாமல். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்பல்சரி வண்டி இருக்கணும், பஸ்லாம் போயின்னு இருந்தால் டைம் ரொம்பவே வேஸ்ட் ஆகும். அதுக்கு எங்கள் அண்ணாங்கிட்ட சொன்னேன், இப்போ தான் ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி பார்த்துருக்காரு, அதுக்கு மாதம் மாதம் நான் 5000 கட்டிடுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த வண்டி ஹீரோ ஹோண்டா எட்டுன்னு தந்துடுறாங்க. விஜய்க்கு ஒரே சந்தோஷம் மனசுக்குள்ளே, இந்த அளவுக்கு நம்ம மேலே உயிராக இருக்காளே, நம்மளை பார்த்து பார்த்து பண்ணுறாளேன்னு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் மறுபக்கம் இப்படிப்பட்ட தங்கமான ஒருத்தியை நம்ம இந்த அளவு கஷ்டப்படுத்தி இருக்கோம்லே, நம்ம மனசாட்சி கொஞ்சம் கூட நம்மளுக்கு உறுத்திக்கலே, கில்ட்டியாக கூட ஃபீல் ஆகலேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே கூனி குறுகின்னு இருக்காரு. எந்த அளவுக்கு பார்த்தீங்களா, கரெக்டாக இப்போ மல்லி என்ன வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சர்வர் வேலைக்கு தாங்க. அவங்களுக்கு கிச்சனில் ரொம்பவே ஆர்வம் அதிகம், சாப்பாடு நம்ம நல்லா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கிங்கில். ஆனால் இருந்தாலும் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து நீ சர்வராக தான் வேலை செய்யணும், இடத்த உடனே உன்னை குக்கிங் இதில் விட்டுற முடியாது, அப்பப்போ சான்ஸ் கொடுப்போம், நீ அதை பயன்படுத்தி நீ அதில் மீண்டு வந்தால் உனக்கான வாய்ப்பு என்றைக்கும் உனக்கு இருக்கும், கொடுக்குற ஒரு சான்ஸ் நீ மிஸ் பண்ணிட்டேன்னா திருப்பியும் ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 20 நாள் போதுங்க, அதுக்கப்புறம் ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. உடனே செய்கிறாங்க பாருங்க சாப்பாடு. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் நாக்கில் வச்சு நாக்கு ஒரு பக்கம் எச்சு ஊறுது. அட்டோ என்னடா இது, இந்த அளவுக்கு தரமா சாப்பாடா, யாருமா நீ, இத்தனை நாள் எங்கே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு 20 நாள் இங்கே தான் சார். உடனே பார்க்கணுமே, ஐயோ வாயாங்க, உன்னை யாரையோ வந்ததும் இவங்களை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு அறிவில்லையா உனக்கு, இவங்க மூஞ்ச பார்த்தாவே தெரியல மகாலட்சுமி மாதிரி இருக்காங்கன்னு, இவங்க சாப்பாடு செஞ்சால் நல்லா இல்லாமல் போயிருமையா, அப்பயே நீங்கள் சான்ஸை கொடுத்துருந்தேன் என்ன நம்மளுக்கு எத்தனை கான்ட்ராக்ட் வந்து தெரியுமா, இப்போ கூட ஒன்றும் இல்லை வெளியே எட்டுன்னு போய் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கான்ட்ராக்ட் வந்து இருக்காங்க, அதுவும் கல்யாண கான்ட்ராக்ட் தானே. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3 லட்சம், வேற லெவலு அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. உடனே அவங்க வந்து கூட்டு இங்கே பாருங்க கான்ட்ராக்டு எனக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியல, ஆனால் சொல்லிடுறேன், 3 லட்சன்றதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சார் என்னாச்சு, எதனா குறையா சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்ல, 4 லட்சமாக கொடுக்குறேன், இதை யார் செஞ்சாங்களோ அவங்க தான் கம்பல்சரி அங்கே வந்து சாப்பாடு செய்யணும், அதை நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், எல்லாருக்கும் அவங்க தான் செஞ்சாகணும். அவங்களோட கைப்பக்குவம் எப்பா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அமிர்த மாதிரி இருக்குது, அவங்க தான் வந்து செய்யணும், அவங்க செஞ்சால் மட்டும்தான் நாங்கள் இதை வந்து ஒத்துக்குவோம், இல்லைனா நீங்கள் வர வேணாம், இந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேடம் அவங்களே தான் மேடம் வச்சு செய்கிறேன், நீங்கள் கவலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஒரே சந்தோஷம் அங்கிற எல்லாருக்கும் மல்லியை வந்து பாராட்டுறாங்க. மல்லிக்கு அது மாதிரி அட்வான்ஸ் பணம் மாதம் அவங்களுக்கு 20,000 சம்பளம் சொல்லியிருந்தாங்க, அந்த அட்வான்ஸையும் கொடுத்துட்றாங்க. இது இன்னும் ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. அமௌண்ட்டும் ஒரு பக்கம் கைக்கு வந்துருச்சு, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுக்கப்புறம் ராஜா மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தில் இருக்காங்க. போயிட்டு அந்த மொபைல் வேற இல்லை, மொபைலுக்கான ஒரு மொபைல் வாங்கி தராங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டிக்கான டியூவும் கட்டிடுறாங்க. வீட்டு செலவுக்கு அமௌண்ட்டு கொடுத்து வச்சுறாங்க. அந்த வீட்டை விட்டு போக முடியாது, ஏன்னா அவங்க அண்ணன் அண்ணி தப்பாக நினச்சிவாங்க, அதனால் அங்கே தான் இருந்தாகணும், எல்லாத்தையும் நம்ம பார்த்தாகணும்னு சொல்லிட்டு பக்குவமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கனாலும் தெரியாது, ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பொறுமையாக அழகாக நிதானமாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மல்லியோட கைப்பக்குவத்துக்கு இனிமே விலை மதிப்பே இல்லைங்க. அவங்க தான் இனிமே இங்கே யாருன்னு சொல்லிட்டு பேரை கேட்டால் மல்லி தாங்க, மல்லி தான் இனிமேல் கெத்து, மல்லியை யாரும் இட போகிறதில்ல, மல்லி தான் இனிமேல் கொடி கட்டி பறக்க போகிறாங்க இந்த இடத்துல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேச்சுகள் அடிப்படுது. பேச்சுகள் அடிபட்டாலும் ஒரு பக்கம் போட்டியெல்லாம் அதிகமாகும் இல்லை. உடனே மற்ற ஹோட்டல்லேருந்து என்ன எதுக்காக இந்த ஹோட்டலுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தராங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு மல்லி பேர் அடிப்படுது. உடனே மல்லிக்கு பார்க்கணுமே 40,000 சம்பளம் 50,000 சம்பளம், எப்பா பாப்பா என்னடா போட்டி ஒரு பக்கம், டே இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் தெறிக்க விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவங்க ஒருத்தி கை காட்டுன்னு இருக்கா அந்த மொட்டை தளிச்சு, அவளை போய் கழுத்து மேலே 4 வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.